கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் கடலென திரண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். நள்ளிரவை நெருங்குகிற நேரம், ஏறத்தாழ ஆறு மணி நேரமாக ஒரே இடத்தில் உணர்ச்சி குறையாமல் அதே வீரியத்தோடு கட்டுப்பாடு காத்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் முதலில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இதே போன்றதொரு விழாவை சிதம்பரத்திலும் விரைவில் நடத்த இருக்கிறோம் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை கொண்டாட வேண்டாம் என்றுதான் நான் அமைதி காத்தேன். அப்படி அமைதியாக இருக்கக்கூடிய அளவுக்கான சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல இது. இது ஒரு மகத்தான சாதனை. தமிழகம் தழுவிய அளவில் நடத்துவதுண்டு. இந்த அங்கீகாரம் பெற்றிருப்பதனால் அந்த நிகழ்வை மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கக்கூடிய அங்கீகார வெற்றி விழாவாக நடத்துகிறோம் என்று கேட்டார்கள். வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையிலும் இதே விழா நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு அறிவிப்பு. இரண்டாவது, நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற கட்சியின் மறுசீரமைப்புக்கான அறிவிப்பு. இருபத்தி நாலாயிரம் பேர் விண்ணப்பம் செய்திருக்கிறீர்கள். ஒரு கெடு வாய்ப்பாக இந்த விண்ணப்பம் செய்து முடித்தவுடன் நான் மருத்துவமனைக்கு போகக்கூடிய நிலை உருவாகிவிட்டது. அதை முடித்துக்கொண்டு நான் வீடு திரும்புகிற போது எண்பது வயது மூத்த என் தாய் நெஞ்சுவலியால் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். கிட்டத்தட்ட மூன்று வார காலம் அவர் மருத்துவமனையிலே இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி. ஜனவரி மாதம் முடிந்து பிப்ரவரி தொடங்கிவிட்டது. அம்மாவை மருத்துவமனையிலிருந்து அழைத்து வீட்டுக்கு வந்து நான் விட்ட பிறகு எனது இரு கண்களிலும் புருவங்களின் கீழே கட்டி புறப்பட்டு அதனால் பாதிப்புக்குள்ளாகி மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு நெருக்கடி. இன்றும் அது முழுமையாக ஆறவில்லை. அந்த காரணங்களாலும் என்னால் எந்த வேலையும் கண்ணை திறந்து பார்த்து செய்யக்கூடிய அளவுக்கான நிலை இல்லை. ஓய்வெடுக்க சொன்னார்கள், ஓய்வெடுக்க முடியவில்லை. அந்த கட்டியோடு நாடு முழுவதும் சுற்றி கொண்டே இருந்தேன். இப்படிப்பட்ட காரணங்களால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்று கடந்து போனது. நாடாளுமன்றம் தொடங்கிவிட்டது. ஏப்ரல் நாலு வரையில் இந்த நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்க இருக்கிறது. இடையிலே சனி ஞாயிறு, அந்த நாட்களையும் தோழர்கள் நிரப்பிவிட்டார்கள் அவர்களின் இல்ல நிகழ்ச்சிகளுக்காக. ஆகவே ஏப்ரல் நாலுக்கு பிறகு அந்த பணியிலே நான் கவனம் செலுத்தி இந்த அறிவிப்புகளை வெளியிட இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எவ்வளவு தாமதமானாலும் உங்களிடையே வெளிப்படுகிற அந்த பொறுமை என்னை பிரமிப்புக்குள்ளாக்குகிறது, மகிழ்ச்சியடைய வைக்கிறது. என் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை தான் அதற்கு காரணம். நமக்கிடையிலே இருக்கிற உறவில் உள்ள உறுதிப்பாடுதான் அதற்கு காரணம். நடிகர்கள் கட்சி தொடங்குகிற போதெல்லாம் ஊடகங்களில் ஒரு செய்தியை எழுதுவார்கள். விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கிய போது விடுதலை சிறுத்தைகள் தான் பலவீனப்படும் என்று கருத்து சொன்னவர்கள் உண்டு, ஊடகங்களில் விவாதித்தவர்கள் உண்டு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தனித்தன்மையோடு அதே வீரியத்தோடு இந்த களத்திலே தொடர்ந்து நீடித்து நிற்கிறது என்பதுதான் வரலாறு. அப்போதே நான் சொன்னேன், யார் யார் புதிய புதிய கட்சிகளை தொடங்கினாலும் அவர்களுக்கு என்ன செல்வாக்கு இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளை அவர்களால் சேதப்படுத்த முடியாது. அதற்கு காரணம் இந்த இயக்கத்தின் களம் முற்றிலும் புதிது, இந்த இயக்கத்தின் கொள்கை கோட்பாடு என்பது முற்றிலும் புதிது. அந்த அடிப்படையில் தான் திருமாவளவனுக்கும் இயக்க தோழர்களுக்கும் இடையிலான இணைப்பும் பிணைப்பும் இருக்கிறது. எனவே சினிமா கவர்ச்சியின் மூலமாக இந்த இளைஞர்களை எவராலும் திசை மாற்றிவிட முடியாது, மடை மாற்றிவிட முடியாது என்பதை அப்போதே நான் சொன்னேன். அது உண்மை என்பதை காலம் உணர்த்தி இருக்கிறது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு மாநில கட்சியாகவும் அங்கீகரித்திருக்கிறது. இப்போதும் அதை சொல்கிறார்கள். நடிகர் ஒருவர் கட்சி தொடங்கிவிட்டார், இந்த இளைஞர்கள் எல்லாம் அந்த பக்கம் ஆட்டு மந்தைகளை போல் திரும்புவார்கள். ஒரு நடிகரின் பின்னால் இளைஞர்கள் எப்படி திரும்புவார்கள் என்றால் அந்த இளைஞர்கள் திருமாவளவனுக்கு தேவையில்லை.
அப்படிப்பட்ட இளைஞர்களை வடிகட்டி வெளியேற்றுவதுதான் கட்சிக்கு சிறப்பு. புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளிலே ஈடுபாடு கொண்டு, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டு, பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலைக்கு கோட்பாட்டை வழங்கிய மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களையும் புரிந்து கொண்டு திருமாவளவனோடு பயணிப்பவர்கள்தான் உண்மையான சிறுத்தைகளாக இருக்க முடியும். அவர்கள்தான் எனக்கு தேவை, அவர்கள்தான் எப்போதும் என்னோடு பயணிக்கக்கூடியவர்கள். அவர்களை எந்த கொம்பனாலும் ஈர்க்க முடியாது, திசை மாற்ற முடியாது, மடை மாற்ற முடியாது. இங்கே தலைவர்கள் சொன்னதை போல தேர்தல் அரசியலுக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டு காலம் கடந்த நிலையிலும் ஒரு பட்டாளத்தை அப்படியே கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதே எழுச்சி, அதே உணர்ச்சி, அதே வீரியம், அதே வேட்கை விடுதலை சிறுத்தைகளிடம் இன்றைக்கும் மேலிடுகிறது. அதிலே எந்த தொய்வும் இல்லை, சரிவும் இல்லை, வீழ்ச்சியும் இல்லை. அப்படி கொள்கை அடிப்படையிலே பண்பட்ட ஒரு இயக்கமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பதால் தான் நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள கட்சிகளின் தலைவர்கள் இந்த மேடைக்கு வந்து நம்மை மனமாற வாழ்த்தியிருக்கிறார்கள், நம்மை அங்கீகரித்திருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் கட்சியாக உருப்பெறும், அப்படி மாற்ற வேண்டும் என்று நான் எண்ணிக்கூட பார்த்ததில்லை, கனவிலும் நினைத்ததில்லை. அப்படி நோக்கத்தோ அப்படி ஒரு நோக்கத்தோடு நான் பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. சாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்படக்கூடிய இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் இல்லையே, அவர்களோடு களத்திலே நின்று அவர்களின் கண்ணீரை துடைத்து விடுகிற பணிகளை செய்வோம். இதுதான் என் நோக்கமாக இருந்தது. புலிகளைப் போல படை கட்டி பயிற்சி கொடுத்து ஆயுதம் தாங்குகிற இயக்கமாக இதை வளர்த்தெடுக்க முடியாவிட்டாலும் அவர்களுக்கு கொள்கை பிடிப்பு எப்படி உறுதியாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட கொள்கை பிடிப்புள்ள இளைஞர்களை அமைப்பாக்குவோம், அணிதிரட்டுவோம் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு தான் நான் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டேன், களத்தில் இறங்கினேன்.
தேர்தல் அரசியலுக்கு வர வேண்டும் என்றோ, சட்டமன்ற நாடாளுமன்ற அவைகளில் போய் அமர வேண்டும் என்றோ, தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுகிற ஒரு அரசியல் கட்சியாக இதை வளர்த்தெடுக்க வேண்டும் என்றோ எந்த திட்டமும் இல்லை. எப்படி நாம் இந்த தேர்தல் அரசியல் களத்திற்கு வந்தோம் என்பதை அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக சொன்னார். அதை நான் மீண்டும் சொல்லி நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. எவ்வளவு வழிகளை கடந்து வந்திருக்கிறோம், எவ்வளவு சவால்களை எதிர்கொண்டிருக்கிறோம், எவ்வளவு அவமானங்களையும் அவதூறுகளையும் சந்தித்திருக்கிறோம். இவற்றையெல்லாம் பேசினால் விடிய விடிய நான் பேச வேண்டியிருக்கும், கண்ணீர் வடிய வடிய நான் பேச வேண்டியிருக்கும், அடிவயிறு வலிக்க வலிக்க நான் உரத்து முழங்க வேண்டியிருக்கும். அவ்வளவு வலிகளை தாங்கி சவால்களை எதிர்கொண்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அரசியல் களத்திலே தாக்கு பிடித்து நிற்கிறோம். அதுதான் சாதனை, அதுதான் வெற்றி. இந்த தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றது வெற்றி அல்ல. சூது சூழ்ச்சி நிறைந்த தேர்தல் அரசியல் களத்தில், சதியும் வஞ்சகமும் நிறைந்த தேர்தல் அரசியல் களத்தில், அடாத அவதூறுகளையும் பழிகளையும் அள்ளி இறைக்கிற தேர்தல் அரசியல் களத்தில் எந்த பின்புலமும் இல்லாமல் இத்தனை ஆண்டுகள், கால் நூற்றாண்டுகள், கால் நூற்றாண்டு காலம் தாக்கு பிடித்து நிற்கிறோம் என்பதுதான் நம்முடைய வெற்றி, நம்முடைய சாதனை. அது சாதாரணமான ஒன்று அல்ல. மக்கள் நம் இயக்கத்திலே இல்லை, இளைஞர்கள் இல்லை என்று சொன்னால் திமுக அதிமுக போன்ற ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகளின் கூட்டணியிலே இடம்பெற்றுவிட முடியாது. சில பேர் போகிற போக்கிலே என்ன திமுகவோடு இருக்கிறீர்கள், அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டீர்கள், அதிலே உங்களுக்கு இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது, இது ஒரு பெரிய வெற்றியா என்று ஏளனம் பேசுகிறார்கள், ஏகடியம் பேசுகிறார்கள். தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு பிறகு தோன்றிய கட்சிகள் எல்லாம் தேர்தல் களத்திலே தனித்து போட்டியிட்டு தங்களுக்கென்று ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி உறுதிப்படுத்தி நிரூபித்து காட்டிய பிறகுதான் கூட்டணியிலே இடம்பெற முடிந்தது.
பாமக தனித்து பலமுறை நின்று தங்களுக்கு இவ்வளவு சதவீத வாக்குகள் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திய பிறகுதான் அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து அங்கீகாரத்தை பெற்றது. மதிமுக அப்படி தனித்து நின்று தனக்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திய பிறகுதான் அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து அங்கீகாரத்தை பெற்றது. விஜயகாந்த் தனித்து நின்று எட்டு சதவீதம் வாக்கு தனக்கு இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திய பிறகுதான் அதே அதிமுகவோடு இணைந்து எதிர்க்கட்சியாக முடிந்தது. இப்படி தோன்றிய பல கட்சிகள், நமக்கு முன்னால் சமகாலத்தில் தோன்றிய கட்சிகள் தனித்து நின்று வாக்கு வங்கியை உறுதிப்படுத்திய பிறகுதான் அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாக முடிந்தது. தமிழ்நாட்டு அரசியலில் அப்படி தனித்து நிற்காமலேயே தாக்கு பிடித்து நிற்கிற இயக்கம், சொந்தமாக வாக்கு வங்கி எவ்வளவு என்று உறுதிப்படுத்தாமலேயே திமுகவுக்கு இந்த கட்சி வேண்டும் அல்லது அதிமுகவுக்கு இந்த கட்சி வேண்டும் என்று ஆண்ட கட்சிகளே விடுதலை சிறுத்தைகளை விரும்பக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிற்கிறோம் இந்த களத்தில் என்று சொன்னால், இது வெறும் சாதி அடிப்படையிலான தேர்வு அல்ல. ஒரு சாதி அடிப்படையிலான வாக்குக்காக நம்மை தேர்வு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அது அபத்தம். விடுதலை சிறுத்தைகள் வலுவானவர்கள், மக்கள் செல்வாக்குள்ளவர்கள். அவர்களை நம்மோடு வைத்துக் கொள்வதன் மூலம் நமக்கு வாக்கு வங்கி பரிமாற்றம் நடக்கிறது. இதை உணர்ந்துதான் தேர்தல் களத்தில் வாக்கு வங்கியை உறுதிப்படுத்தாத ஒரு இயக்கத்தை இருபத்தைந்து ஆண்டுகளாக கூட்டணியிலே வைத்திருக்கிறார்கள். இது சாதனை. இது விடுதலை சிறுத்தைகளின் சாதனை. மூன்றாவது அணியிலே எங்களை சேர்த்துக் கொள் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று நாம் போய் கேட்கவில்லை. அதைத்தான் பீட்டர் அல்போன்ஸ் இங்கே பேசினார். கடற்கரையிலே பேசி பேசி மெல்ல மெல்ல நகரத்துக்குள்ளே அழைத்து வந்து ஒரு ஹோட்டலிலே உட்கார வைத்து இவர்களை திருத்த முடியுமா? திருத்த முடியுமா என்றால் என்ன பொருள்? எங்கள் நிலைப்பாட்டிலிருந்து மாற்ற முடியுமா? எங்கள் நிலைப்பாடு என்றால் என்ன? தேர்தல் எங்களுக்கு தேவையில்லை, அதுதான் நிலைப்பாடு. நாங்கள் மக்களுக்கு உழைக்கிறோம், தேர்தல் வேண்டாம். நீங்கள் சட்டமன்றத்திற்கு வர வேண்டும், நாடாளுமன்றத்திற்கு வர வேண்டும், அங்கே உங்கள் குரல் ஒலிக்க வேண்டும், உங்கள் உரிமை குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் என்று நம்மை மூளை சலவை செய்து ஒரு போராட்டத்தில் வந்து மூப்பனாரை வாழ்த்துங்கள் என்று சொல்லி அழைத்து கொண்டு போய் அதையே கூட்டணியாக அறிவித்து அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை கூட்டணியிலே இணைத்துக் கொண்டார்கள். அது ஒரு வரலாறு. தாமிரபரணி படுகொலையை கண்டித்து பனகல் பூங்கா அருகே நடைபெற்ற உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் மூப்பனாரும் அமர்ந்திருக்கிறார்.
புதிய தமிழகம் கட்சியின் தலைவரும் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் அவர்களை வந்து வாழ்த்துங்கள், அது போதும், கூட்டணிக்கு வேண்டாம் என்றுதான் சொல்லி அழைத்து போனார்கள். அங்கே போய் நான் மூப்பனாரோடு நின்றதும் அருகிலே என்னை அமர வைத்ததும் அதுவே செய்தியாகிவிட்டது. மூன்றாவது அணி உதயம், திருமாவளவன், மூப்பனார், கிருஷ்ணசாமி ஆகியோர் மூன்றாவது அணியை உறுதிப்படுத்தி விட்டார்கள் என்று செய்தியாகிவிட்டது. அப்படித்தான் நாம் தேர்தல் அரசியலில் இறங்க முடிந்தது. அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இரண்டாயிரத்தி ஒன்னிலே நாம் கூட்டணி சேர்ந்தோம். தொண்ணூத்தி ஒன்பதிலே மூப்பனார் சைக்கிள் சின்னத்திலே நம்மை போட்டியிட வைத்தார். தேர்தல் என்றால் என்னவென்றே தெரியாது, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் கொண்டு போய் இறக்கிவிட்டார்கள். என்ன செய்வதென்றே தெரியாது. திட்டமிட்ட ஒரு வன்முறை. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே அப்படி ஒரு தேர்தல் வன்முறை நடந்திருக்காது. அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரையிலும் அப்படி ஒரு எலக்டோரல் வயலன்ஸ், தேர்தல் வன்முறை நடந்திருக்காது. திருமாவளவனுக்காக விடிய விடிய மக்கள் காத்து கிடக்கிறார்கள் என்பதை கண்ட பிறகு பத்து மணிக்கு மேலும் விடிய விடிய மக்கள் வாக்கு சேகரிக்கிறார்கள். அவன் வருகிற வரை வழியெல்லாம் காத்து கிடக்கிறார்கள். கிராமங்கள் தோறும் சைக்கிள் சின்னத்தை அவர்களே எழுதி வைத்திருக்கிறார்கள், வீடுகளில் எடுத்து கட்டி வைத்திருக்கிறார்கள். இதை பார்த்து ஆத்திரமடைந்தவர்கள் வன்முறையில் ஈடுபட்டார்கள். பதினைந்து கிராமங்களை முற்றாக எரித்து சாம்பலாக்கினார்கள். அதுதான் இங்கே தோழர் ரவிக்குமார் அவர்கள் சாதியால் சிதைந்த ஜனநாயகம் என்கிற பெயரில் புத்தகமாக இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். அவ்வளவு பெரிய வன்முறை. தொண்ணூறுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் காயம்பட்டார்கள். நூற்றுக்கணக்கான கிராமங்கள் தாக்கப்பட்டன. வண்டிகளில் ஏறி போய் வீடு வீடாக பெட்ரோலை ஊற்றி கொளுத்தினார்கள். திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டார்கள் என்பதை தவிர வேறு எந்த குற்றமும் செய்யவில்லை. அவ்வளவு பெரிய வன்முறைகளையும் தாண்டி மூன்றாவது அணியிலே ரெண்டே கால் லட்சம் வாக்குகளை பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அன்றைக்கு மூப்பனார் அணியிலே ப சிதம்பரம் அவர்களும் போட்டியிட்டார். முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதிதான் சிதம்பரம் தொகுதிதான். ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பது வாக்குகள். மற்ற தொகுதிகள் எல்லாம் ஒரு லட்சத்துக்கும் குறைவுதான்.
திரு ப சிதம்பரம் அவர்கள் உட்பட மூன்றாவது அணியிலே கடுமையான வன்முறைகளை கடந்த நிலையிலும், வாக்குகள் தடுக்கப்பட்ட நிலையிலும், பூத் கேப்சர் வாக்குச்சாவடிகளை கைப்பற்றி அப்படியே அவர்களே குத்தி கொண்ட நிலையிலும், அவற்றையெல்லாம் தாண்டி நாம் பெற்ற வாக்குகள் ரெண்டே கால் லட்சம். இப்ப தேர்தலிலே நிற்கவில்லை, வாக்குகள் வாங்கவே இல்லை. ஊடகங்கள் எல்லாம் அவரை தூக்கி வைத்துக் கொண்டு அடுத்த முதலமைச்சர் இவர்தான் என்கிறார்கள். திருமாவளவன் ஒரு நடிகராய் இருந்திருந்தால், ஒரு தலித் அல்லாதவனாக இருந்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலேயே கொண்டாடி இருப்பார்கள். ஊடகங்களில் அது ஒரு செய்தியாக வரவில்லை, வன்முறைத்தான் செய்தியாக வந்ததே தவிர திருமாவளவன் பெற்ற இரண்டே கால் லட்சம் வாக்குகளை பற்றி செய்திகள் இல்லை, விவாதங்கள் இல்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் நாம் கடந்து வந்த பாதையை. நாம் சிந்திய குருதி மதிப்பீடு செய்ய முடியாதது. அதனால் தான் இந்த அங்கீகாரம் பெற்றவுடனேயே நான் சொன்னேன், இந்த அங்கீகாரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தல் வன்முறையிலே பாதிக்கப்பட்ட என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த அங்கீகாரத்தை அவர்களுக்கு நான் காணிக்கையாக தருகிறேன். இன்றைக்கு ரெண்டு தொகுதியிலே நாம் பெற்ற வாக்குகள். அங்கீகாரம்னா என்ன? அங்கீகாரம்னா ஒரு வடமொழி சொல்லுது, தமிழ் சொல் இல்லை, அது ஒரு சான்ஸ்கிரிட். தமிழில் வந்து ஏற்பிசைவுன்னு அர்த்தம், ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம், ஒப்புக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். விடுதலை சிறுத்தைகளையும் ஒரு மாநில கட்சியாக ஒப்புக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம், ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். இந்திய தேர்தல் ஆணையம் சில வரையறைகளை வைத்திருக்கிறது. என்ன வரையறைகளை வைத்திருக்கிறது என்றால், நாடாளுமன்ற தேர்தலாய் இருந்தால் இருபத்தைந்து தொகுதிகள் ஒரு மாநிலத்திலே இருந்தால் இருபத்தைந்து தொகுதியிலே ஒரு தொகுதி வெற்றி பெற்றால் ரெகக்னிஷன். இருபத்தைந்துக்கு மேலே இருந்தால் முப்பத்தி ஒன்பது தமிழ்நாட்டிலே, ஆகவே இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றால் அங்கீகாரம். அது தேர்தல் ஆணையத்தின் சட்டத்தில் இருக்கிற வரையறை. இது மாநில கட்சிக்கானது. தேசிய கட்சியாக இருந்தால் அதற்கு வேறு வரையறைகள். நாலு மாநிலங்களில் மாநில கட்சியாக இருந்தால் அது தேசிய கட்சியாகும். அல்லது இரண்டு சதவீத இடங்களில் வெற்றி பெற்றிருந்தால் அது தேசிய கட்சியாகும்.
ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் தேசிய கட்சிக்கு சில வரையறை, மாநில கட்சிக்கான வரையறை ஆறு சதவீதம் வாக்குகள் ஒரே ஒரு எம்பி இருந்தால் ரெகக்னிஷன். மொத்த வாக்குகள்ல ஆறு சதவீதம் நம்ம வாங்கியிருக்கணும். போல்டு ஓட்ஸ், போட்ட வாக்குகள் எவ்வளவோ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் அதிலே நூத்துக்கு ஆறு என்றால் அத்துடன் ஒரு எம்பி வெற்றி பெற்றால் ரெகக்னிஷன் கொடுத்துருவாங்க, ஏற்பி செய்வோம். இல்லை என்றால் ரெண்டு எம்பி மட்டும், பர்சன்டேஜ் முக்கியம் இல்லை, வெற்றி பெற்றால் அங்கீகாரம் தந்து விடுவார்கள். அல்லது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மூணு சதவீதம் எல்லா மாநிலங்களுக்கும் மூணு சதவீத இடங்களில் வெற்றி பெற வேண்டும். நூற்றுக்கு மூணு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு, இருநூறுக்கு ஆறு, மிச்சம் இருக்கிற முப்பத்தி நாலுக்கு ஒன்று, மொத்தம் ஏழு எம்எல்ஏ வெற்றி பெற்றால் பர்சன்டேஜ் தேவையில்லை, எம்பி தேவையில்லை, ஏழு எம்எல்ஏ மட்டும் வெற்றி பெற்றால் அங்கீகாரத்தை பெற்றுவிட முடியும். ஏழு எம்எல்ஏக்களில் வெற்றி பெற வேண்டுமானால் குறைந்தது பதினைந்து இருபது இடங்களிலாவது நாம் போட்டியிட வேண்டும். பதினஞ்சு இடங்களிலாவது போட்டியிட்டால் தான் ஏழு இடங்களிலாவது வெற்றி பெற உறுதிப்படுத்த முடியும். நமக்கு தொடக்கத்திலிருந்தே வாக்கு வங்கியை உறுதிப்படுத்தாத ஒரு அரசியல் கட்சி என்கிற நிலையில் நம்முடைய அணுகுமுறைகளை வைத்தும் மக்களிடையே நமக்கு இருக்கிற செல்வாக்கை வைத்தும் கடந்த காலங்களில் நடந்த தேர்தல்களின் போது நம்மால் அவர்களுக்கு எவ்வளவு வாக்கு பரிமாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்கிற கணக்கீடுகளின் மூலம் நமக்கு இடங்களை அவர்கள் பேரம் பேசி பத்து, பனிரெண்டு, ஒன்பது, எட்டு என்று தருகிறார்கள். மூப்பனார் ஐந்து எம்பி தந்தார். எனக்கு அரசியல் தெரியாது, மூணு வேண்டான்னு போய் கொடுத்துட்டேன். நான் எப்பேற்பட்ட ஆளா இருப்பேன் பாரு. அஞ்சு எம்பி தொகுதி கொடுத்தார். நான் இப்ப அரசு ஊழியராக இருந்தேன். எனக்கு வேண்டாம், என் கட்சியில் இருக்கிற தோழர்கள் தான் நான் நிறுத்த போறேன்னு சொன்னேன். மூப்பனார் இல்லை இல்லை, நீங்க தான் நிற்கணும், நீங்க நிற்கிறதா இருந்தால் சிதம்பரம் தரேன், இல்லைன்னா நான் இளைய பெருமாளுக்கு தந்துடுறேன்னார். இளைய பெருமாளுக்கு தந்துருங்கய்யா, எங்களுக்கு ஏதாவது ரெண்டு தொகுதி கொடுங்கன்னு. அப்புறம் என்ன பேசி முடிவு பண்ணாங்க தெரியல, நீங்க தான் நிற்கணும் அப்படின்னா நீங்க அரசு பணியை ராஜினாமா பண்ணணும், அது பண்றது ரொம்ப சிரமம், என் மேலே ஒரு என்கொயரி நடந்துகிட்டு இருக்குதுன்னு நான் சொன்னேன். டிபார்ட்மெண்டல் என்கொயரி என் பேரில் ஒரு விசாரணை. அதே மாதிரி அவர் முடியாதுன்ட்டார். வந்து நான் சொன்ன சந்தோஷமா, இல்லைங்க என்னால் முடியாது, ரிசைன் பண்ண முடியாதுன்னு. என்ன காரணம்னார், இது மாதிரி சொன்னேன். உடனே ஹோம் செக்ரட்டரி ஃபோன் போட்டு அவர் ரிசைனேஷனை உடனே வாங்கிட்டு ஆள் அனுப்புங்கன்ட்டார். ஆர்டர் தான் போட்டார். அடுத்த பத்தாவது நிமிஷம் எனக்கு அங்கிருந்து ஃபோன் வருது. யோ என்னையா என்ன இப்படி பண்ணிட்டீங்க, வாங்க வந்து வாங்கிட்டு போங்க. கவலையோடு போய் ரிசைனேஷன் வாங்கிட்டு வந்தேன். ரிசைனேஷன் வாங்கின தேதி என்ன தெரியுமா? ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
என்னுடைய பிறந்த நாள் அன்று அரசு பணியை பதினோரு ஆண்டுகள் பணியாற்றிய அந்த பதவியை பணியை நான் துறந்துவிட்டு மூப்பனாருடைய வழிகாட்டுதலில் அந்த தேர்தல் களத்தில் நான் நின்றேன். தோழர்களே, அதுவரையில் இந்த இயக்கம் அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்படவில்லை. அதுதான் முக்கியம். அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்படவில்லை. ரெண்டாயிரத்தி ஆறு மார்ச் இரண்டாம் தேதி தான் அதிகாரப்பூர்வமாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் நம்முடைய இயக்கம் ஒரு அரசியல் கட்சியாக பதிவு பெற்றது. பதிவு பெற்ற அரசியல் கட்சி என்பது ஒரு வகை. யார் வேணாலும் கட்சியை தொடங்கலாம், பதிவு செய்யலாம் எலெக்ஷன் கமிஷன்ல.